தமிழ்நாடு மக்கள் கட்சியின் தலைவர் ஏ கே பூமிராஜன் அவர்கள் தமிழன் எங்க இருக்கிறான் திராவிடன் எங்க இருக்கிறான் எளிமையா கண்டுபிடிச்சிடலாம் இங்க இருக்கிற புறம் தமிழ இல்லாத இடத்தை தேடி போய்கிட்டே தன்னாள் திராவிடனை வீழ்த்துவதே நம்மளுடைய நோக்கம் ஆரியனும் திராவிடனும் ஒண்ணு வாயில மண்ணு திராவிடன் என்றால் என்ன தெரியாதவனுக்கு தான் தெரியாது வெங்காய தோல்ண்டு திராவிடத்தை வீழ்த்துவதற்காக உருவாக்கிய இந்த தமிழ் தேசிய அரசியலை எல்லா பேரும் பேசிட்டு போயிட முடியாது ஆரியத்தை தூக்கி பிடிச்சு கொண்டாடினாலும் நம்மளுக்கு ஆபத்து திராவிடத்தை தூக்கி பிடிச்சு ஆபத்து பணம் கொடுப்பான் கொடுக்க மாட்டான் வந்தவன் போனவன் திமுக எடுத்துக்கங்க எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி ஆரிய கட்சி எடுத்தாலும் சரி திராவிட கட்சி எடுத்தாலும் சரி எழுபத்தஞ்சு சதவீதம் வந்தவர்கள் தான் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் மாவட்ட செயலாளர் வந்ததும் போனவன் எல்லாம் இருக்கிறான் தமிழன் தமிழன் தான் ஆள வேண்டும் தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற தமிழர்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த சாதாரணம் அல்ல ஆதி தமிழர்களுடைய சொத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வராது அந்த எண்ணன் யாருக்கு வரும் என்றால் தமிழனாக பிறந்து தமிழ் ரத்தத்துக்காக பிறந்தவனுக்கு மட்டும்தான் வரும் இரண்டு அப்பாவை சொல்லிக்கிறேன் ஒரு அம்மாவை சொல்லிக்கிறேன் ஆந்திரா என் பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஒரு அம்மா ரெண்டு அப்பான்ட்டு வாங்க எங்களுக்கு அப்பாலாம் ஒன்று தான் அம்மாவும் தான் வந்தவனுக்கு போனவனுக்கு தான் ரெண்டு அப்பா ஒரு அம்மா தமிழ்நாட்ட தமிழ் ஆள்றதுக்கான மேடை இது திராவிட மேடை அல்ல ஆரிய மேடை அல்ல ஏதோ நாங்கள் வந்து மேடையில் பேசிட்டு போறதுக்கல்ல இந்த பேசுற இடத்துக்கு வந்திருக்க என்ன தெரியுமா முல்லை தமிழர்கள் ஆயர் இடையர் கோணாருடைய வரலாறு மட்டும் நான் வரல ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்து இடத்திற்காக வந்து என்னை அழைத்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா உலகத்தில் எனக்கு மலேசியா சிங்கப்பூர் எல்லா நாட்டிலும் பேசுவாங்க தமிழ் அண்ணனுக்கு சீமான் அண்ணனுடைய பயணம் பண்ணுங்க நான் அண்ணன் கூட இருந்தாலும் இல்லைன்னாலும் நான் தமிழ் தேசியம்தான் பேசுவேன் எப்ப பார்த்தாலும் திராவிடத்தை கழுவி கழுவி ஊத்துவேன் ஆரியத்தை கழுவி கழுவி ஊத்துது தனியா இருந்தாலும் தன்மானத்தோட தான் இருப்பேன் எவன் இந்த பணத்துக்காகவோ பஞ்சம் பழக்க வந்தவன் ஆள் இல்ல பூர்வீக குடி தமிழ் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கு நான் தான் நிற்பேன் அது தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும் ஆதி தமிழர் பறையல் சமுதாயமாக இருக்கட்டும் நாடாள் சமுதாயமா இருக்கட்டும் எந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை நான் நிற்பேன் ஐயா கோனார் அடிச்சாலும் அவனை தூக்கி உள்ள கவையு சொல்லுது ஏன்னா இங்கு வந்து என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா கோயிலுக்குள்ள நம்மளை விடக்கூடாதுன்னு சொல்லுவேன் சொல்றதுதான் நம்மளுக்கு எதிரியா இருப்பான் அப்போ நம்ம வந்து என்ன போனா அந்த கோவிலே வந்து நம்ம கட்டி இருந்ததா பிச்சை எடுக்கிறதுக்காக வந்து தட்டோட இருப்பாய் அவன் தான் பிச்சைக்கார பயிலுங்க தமிழ்நாட்ட தமிழ் சமூகம் ஆள வேண்டும் இனிமேல் நம்ம விழுத்துக் கொள்ளவில்லை என்றால் திராவிடத்திற்கு அடிமையாக இருந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்க வேண்டும் நம்ம வந்து நம்ம தான் நூறு சீட்லயுமே கலப்படமே வரமாட்டாங்க கலப்படம் எங்க இருக்க கலப்படம் எங்க இருக்காதுன்றது திராவிடத்தை கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா ஊறுப்பட்ட கலப்படம் இருக்கும் ஆரிய கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா ஊரு கலப்படம் இருக்க தமிழ் தேசியத்துக்குள்ள போனா மட்டும்தான் கலப்படம் என்றால் என்னன்னு தெரியாது தமிழன் ஆழ்வதற்கு தமிழன் வாழ்வதற்கு ஏத்த இடம் நம்ம வந்து ஆந்திராவுக்கு போனவனே நம்ம தமிழன் தான் சொல்லுவோம் பீகாருக்கு போனாலும் தமிழன் சொல்லுவோம் உலக நாட்டுல எங்க போய் வாழ்ந்தாலும் தமிழன்னு சொல்லுவான் ஆனா இங்க ஒரு கூட்டம் என்ன பண்ண தெரியுமா நாங்க இங்க வந்தவனே திராவிடன் இல்லாத பேரை வச்சுக்கிடுவான் ஏன்னா அது அவனுக்கு அப்பனு ரெண்டாயி போயிட்டாங்க ஆத்தா ஒன்னாயி போச்சு அதனால பேர் தெரியாம வச்சுட்டாங்க போல இனி மாத்திருவாங்க இப்ப நம்ம எல்லாம் கேவலப்படுத்துறோம்ல ஐயா ரெண்டு அப்பான்னு சொல்லிட்டு அப்பல அப்ப எங்க அம்மா மேல சந்தேகம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேரை மாத்திடுவாங்க என்ன பேரே இன்னும் இருக்காது திராவிடத்தை அழிக்காமல் ஓய மாட்டோம் நாம் தமிழர் கட்சி எங்கையெல்லாம் கூட்டம் போடுகிறதோ இந்த தமிழ் சமுதாயம் எங்கையெல்லாம் கூட்டம் போடுகிறதோ தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நான் நிற்பேன் என்னுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் தமிழன் ஆள வேண்டும் அது யா நம்ம வந்து தமிழ் சமுதாயத்தில் இருக்கிற ஒட்டு மொத்த தமிழ் தான் ஆளணும் போனவனுக்கு எல்லாம் இடம் கொடுத்து இடம் கொடுத்துட்டா இன்னைக்கு செஞ்சி கோட்டை இருக்குது அது வந்து கோனேரி கோட்டை அண்ணன் சீமானண்ணே மேடை போட்டு பேசுனேடான் தமிழனுடைய வரலாறு நிறையா இருக்குது நம்ம தேடி போய் அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும் அந்த செஞ்சிக்கோட்டைக்கு முன்னாடி ஆனந்தரங்க கோணோடைய செல வைக்கணும் அது அண்ணன் சீமான் அண்ணனால் மட்டும்தான் முடியும் ஏன்னா வந்தாரு தெலுங்கு இங்கெல்லாம் வைக்க மாட்டான் இங்கே வைக்க மாட்டான் அதை ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் நம்மளை மாமா மச்சான் சித்தப்பா பெரிய பெரியப்பாண்டிதான் ஓட்டு வாங்கி முடிச்சோட அவன் வெட்டா கூப்பிட்டு திராவிடத்தை தூக்கி பிடிக்காதீங்க ஆரியத்தை தூக்கி பிடிக்காதீங்க ஆபத்து விலையை கொடுத்து வாங்கிட்டு அப்ப நம்ம அடிச்சு வெட்டி விட்டேன் குத்தி விட்டேனா ஒருத்தரமாட்டான் தமிழனுக்கு ஒரு பிரச்சனை தமிழை மட்டும்தான் வருவேன் தமிழ் சமுதாயத்திற்காக தொடர்ந்து அண்ண எவ்வளவோ பிரச்சனைகள் ஏன் எல்லாம் வந்து அண்ணன் சீமானண்ணன் கூட புகிறாதீங்க அப்ப சொல்லிட்டாங்கனால நான் அண்ணன் எப்ப கூப்பிடுவோம் ஏன்னா சீமானன் போகாதுன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்குதுண்டா அவனுக்கு முன்னாடி நான் அங்க தாண்டா நான் முதலாள நிப்பேன்னு சொல்லி நான் முதலாளத்தை வந்து உட்காந்து தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் வரும் இழு இழிவுபடுத்தி பேசுவார்கள் அதையெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது அது அது வந்து அவன் வந்து ஈன பிறவிகளுக்கு பிறந்தவங்க அப்படித்தான் இருப்பாங்க நம்ம ஒரிஜினல் தமிழனுக்கு பிறந்தவன் நம்ம அடுத்தவன வந்து இழிவுபடுத்தி பேசணும்னு அவசியம் இல்லை அடுத்தவனோட சொத்தையும் ஆட்டே போட மாட்டான் அண்ணன் சீமானனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தமிழர்களுடைய வரலாறையும் தமிழ் சமுதாயத்துடைய அடையாளம் இன்னைக்கு வந்து குறிஞ்சி முள்ளே மருதன் நெய்தல் நம்ம புத்தகத்தை படிச்சிருப்போம் அண்ணன் சீமான அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் குறவர்ன கோணர் நம்ம அண்ணன் நான் தம்பி பல்லருன்னா நம்ம வந்து அண்ணன் தங்க அண்ணன் தம்பி ஐந்து பேர் ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பேர் பிறக்கிறோம் இந்த அஞ்சு பேரோட பேரை சொன்னது அண்ணன் சீமானண்ணன் தான் ஏன்னா அண்ணன் தம்பியே தெரியாம தெரிஞ்சான் ஏன்னா நம்மளுக்குள்ள சொத்து பஞ்சாயத்து தனித்தனியாக பிரிஞ்சு ஒரு பேர்ல போயிட்டோம் அப்போ கடைசியில் பார்த்தா அவ சேர்த்து வைக்கிறதுக்கு அண்ணன் தான் வர வேண்டியதாக இருக்கு அஞ்சு பேர் பிரிஞ்சவங்க அஞ்சு பேருமே டே நீங்க எல்லாம் வேற யாரும் இல்லடா நீங்க எல்லாம் தமிழர்கள் நீங்க எல்லாம் தமிழ் சார்ந்த குடிகள் நீங்க பிரிஞ்சீங்கன்னா உங்களுடைய சொத்தை வந்தா உங்கள் அப்பாவுடைய சொத்தை உங்கள் பாட்டை மூட்டை சொத்தை வந்ததே போனேன் ஆட்டே போடுறான் ஒரு குடும்பம் தான் ஒரு தமிழ் இனத்தோடைய அடையாளம் நம்ம வந்து இந்த அடையாளத்தையும் இந்த இனத்தையும் நம்ம அழிச்சிட்டு நம்ம வாழ்றதே வேஸ்ட் முத ஆரியம் என்பது ஆபத்தானவர்கள் திராவிடம் என்பது ஆபத்தானவர்கள் தமிழ் தேசியமாக வென்று எடுப்போம் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாட்டில் எங்கு பிரச்சனைகள் நடந்தாலும் முதல் குரல் கொடுப்போம் அது பறையல் சமுதாயம் என் அண்ணன் தான் தேவேந்திரோ சமுதாயம் அண்ணன் தான் நாடாளு சமுதாயம் என்ன அண்ணன் தான் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை போட்டுக்குருவான் வேற எதாவது உள்ளக்க வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம் எங்களுடைய ஒற்றுமையை எதை சார் பிரிச்சாலும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் ஏதோ இந்த மேடை கிடைச்சிருச்சுன்னா நான் பேச மாட்டேன் மேடையே இல்லைன்னாலும் கிழிச்சு தொங்க விட்டுருவேன் எனக்கு வந்து போலீஸுக்காரனும் பிடிக்காது இந்த நாட்டில் வந்து ஒன்னா நம்பர் ஐயோக்கியனால காவல்துறை தான் காவல்துறை அதிகாரிகள் நேர்மையா இருந்தா தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு தொட முடியாது நம்ம அனுமதி கொடுக்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போறேன் கோர்ட்ல நீதிபதி நல்ல மனுஷனா அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு அவர் கேவலமா பேசினார் அவர் சொன்னா நீதிபதிய செத்து போயிருவார் அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு நீதித்துறையே கேவலமா போச்சு அஞ்சு லட்சம் கொடுத்தா பச்சு பத்து லட்சம் கொடுத்தா நீதிபதியை கூட விலைக்கு வாங்கிடலாம்ன்ற அளவுக்கு கேவலம் ஆயிடுச்சு ஏன் மேலே வழக்கு போட்டாலும் பரவாயில்ல காவல்துறை வழக்கு போட்டாலும் பரவாயில்ல பிறப்பும் இறப்பும் ஒரு தடவை தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு முதல் சொல்லிக்கிறேன் நாம் தமிழர் கட்சியை தடுத்தே நிறுத்த முடியாது

அமைச்சர் எம்எல்ஏ எம்பி வந்தேரியல் போனத எல்லா பேருமே என்னுடைய வேலைக்கார நான் போய் அவனை தேடவே மாட்டேன் அவன்ட்டு ஒரே வார்த்தை கேட்பேன் எனக்கு செஞ்சு கொடுத்தா செஞ்சு கொடுறேன் இல்லைனா போயிட்டே இருப்பேன் எந்த துறையாக இருந்தாலும் சரி அது நீதிபதியாக இருக்கட்டும் கலெக்டராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் மக்களுடைய வேலைக்காரனா முதல்ல வேலையை பாருங்க ஊழல் லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது திராவிடம் என்பது ஆபத்து திராவிடத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களை எடுப்போம் ஏன்னா தமிழ் சமுதாயம் ஒன்று சேராமல் நம்ம அவனை கலையெல்லாம் எடுக்க முடியாது நம்ம என்ன பண்ணுவோம் பேசிட்டு இருந்த அண்ணன் வந்தாங்க மேடையை பார்த்தாங்க போயிட்டாங்கன்ட்டு எங்கே திராவிட அடிமைகள் இருக்கிறார்கள் ஏன்னா திராவிட கொத்தடிமைகளாகவே வாழ்ந்துட்டாங்க நம்ம ஆளுக போய் டேய் போதும்டா நீ அவனுக்கு அடிமையாக இருந்து எம்எல்ஏ ஒரு சீட்டு கொடுப்பேன் ரெண்டு சீட்டு கொடுப்பேன் இப்படியே நீ வாழ்ந்துட்ட நம்ம சமுதாயத்தில் நிறையா இருக்கிறாங்கடா நம்ம நூறு அமைச்சராகணும் நூறு எம்எல்ஏ ஆகணும்ன்றதை சொல்லி கொடுங்க ஒரே ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கொத்தடிமையாக ஒருத்தனை வச்சிருவாங்க எல்லா சமுதாயத்திலையும் கொத்தடிமைகள் தான் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் மாவட்ட செயலாளருக்கு தான் சொந்த வரலாறு தெரியாது சொந்தத்தோட சமுதாயத்துடைய மக்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியாது பணம் அவனுக்கு பணமும் பதவி ஏசி ரூம்பு பணமும் பதவி ஏசி ரூம்பு நிரந்தரம் அல்ல நீ விட்டுட்டு போறேன் ஓ வரலாறு தான் நிரந்தரம் பணத்தை வந்து ஒழிச்சுட்டு அதுக்காக திருட்டு தினமாக வந்து ஒழிச்சுக்கிட்டு அதுக்காக பணத்தை கொள்ளையடிச்சிட்டு காப்பாத்துறதுக்கு நாலு வாட்சி மனு தேடணும் பணமே இல்லை என்றாலும் மக்கள் தான் நம்மளுக்கு பணம் நம்மளுடைய செல்வாக்கு செல்வம் எல்லாமே இந்த மக்கள் தான் மக்களுக்காக நாம் தமிழர் கட்சி எங்கு முன்னெடுத்தாலும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக முதல் ஆளா நிற்பேன் மீண்டும் சொல்கிறேன் காவல்துறை ஓயாமல் இந்த அனுமதி வாங்குறது இந்த கோர்ட்ல பணம் கட்டுறது அது இதெல்லாம் கேட்டீங்கடா காவல்துறை இருக்காது ஏன்னா கேட்டெல்லாம் உடைக்கிறாங்க தோல் கேட்ட உரைச்சு சுக்குநூறாக நாங்கள் காவல்துறையை போட்டு போட்டுமே எங்களுக்கு போலீஸே வாட்ச்மேன் வச்சுக்கிறோம் ஏன்னா நாங்கள் காசு கொடுக்க உனக்கு காசு கொடுக்கறதுக்கு நாங்களே நாலு வாட்சிமேனுக்கு காசை கொடுத்து வச்சுக்கிறோம் போலீஸும் வாட்சிமேனு ஒன்றுதானே அக்கா காக்கி சட்டை போட்ட கடவுள் இல்லை காவல்துறை முதல ஒழுக்கத்தோட நடந்து கொள்ளுங்க இதுவே முதலும் கடைசியும் தமிழ்நாட்டில் தான் வந்து நீங்க நிக்கணும் இன்னைக்கு ஸ்டாலின் நாளைக்கு இதே மேடையில் வந்து எங்க கூட நிற்பீங்க நாங்க சொல்றதான் நீங்க கேட்பீங்க மக்களுக்காக போராடுவோம் என்றும் உங்களில் ஒருவன் தாய்நாடு மக்கள் கட்சி ஏ கே பூமி ராஜன் நன்றி வணக்கம்